சிம்ம ராசிக்கு குரு ரெண்டாம் வீட்டை பார்க்கிறார். ரெண்டாம் இடங்கிறது முகம், தனம், வாக்கு, குடும்பம். மெயின் காசு வேணும். எந்த ரூபத்திலையும் காசு வரும். தனம், பேசுகிற வார்த்தைக்கு மரியாதை இருக்கும். ரெண்டாம் ஆதிபதி லாபாதிபதி புதன். அதனால் பார்க்கணும், நல்ல பணம் வரும், எக்கச்சக்கமாக இருக்கும். இந்த வாலிக்கே போனால் 10ல் குரு வரப்போ தான் பட்டமலம் தான். ராமர் ஒளிஞ்சு அடித்தார். நேருக்கு நேரம் அடிக்கும் வாய்ப்பு இல்லை. ஏன்னா இவ்வளோ பணம் பாதி போயிடும் ஒருத்த அப்படிங்கிறனால அடித்து கொண்டாந்துச்சிங்களேன்.
போயிடும்.
அதனால் வந்து 10ல் குரு இருந்தால் பதவி நாசம்தான்.
நாசம்.
நாசமாகாது, பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. அதனால் வந்து சிங்கம் கரிச்சுன்னு வச்சுங்களேன், யானை முத கொண்டு ஓடுமா கரிச்சதை கேட்டு.
ஆமாம்,
அதனால் வந்து ஒரு அரசன் மாதிரி உள்ளது. ஆனால் சிங்கம் வந்து காட்டுக்கு ராஜா, நாட்டுக்கு ராஜா, அம்மன்லேயே சக்தி வாய்ந்த அம்மன் பார்க்க போனாக்கா வந்து மாரியம்மன்.
மாரியம்மன்.
அதுக்கு வாகனமே சிங்கம் தான். காளியம்மனுக்கு கூட புலி தான்.
ஸ்பிரிச்சுவல் பாத் வீவர்ஸ் அனைவருக்கும் வணக்கம். Mannargudi யின் தலை சிறந்த ஆன்மீக ஜோதிடர் ஐயா மனோகரன் ஐயா வந்து நம்ம ஸ்டுடியோக்கு வந்திருக்காங்க. 1/5/2024 குரு பெயர்ச்சிக்கு அப்புறம் ஒவ்வொரு ராசிக்கும் எப்படி இருக்குன்னு நம்ம ஆல்ரெடி ஐயா நிறைய வீடியோவில் சொல்லிட்டாங்க. சிம்ம ராசிக்கு எப்படி இருக்குன்னு ரொம்ப தெளிவாக விளக்கமாக உங்களுக்கு சொல்ல போறாங்க, கேட்டுக்கங்க. வணக்கம். வணக்கம் ஐயா.
வணக்கம் வணக்கம்மா.
குரு பெயர்ச்சிக்கு அப்புறம் சிம்ம ராசிக்கு எப்படிங்க ஐயா இருக்கு?
சரிங்க. சிம்ம ராசிக்கு குரு ரெண்டாம் வீட்டை பார்க்கிறார். ரெண்டாம் இடங்கிறது முகம், தனம், வாக்கு, குடும்பம். மெயின் காசு வேணும். எந்த ரூபத்திலையும் காசு வரும். தனம், பேசுகிற வார்த்தைக்கு மரியாதை இருக்கும். தன வாக்கு, குடும்பம் அமையும். கல்யாணம் அவனுக்கு கல்யாணம் நடக்கும். நல்ல வீடுலாம் வீடு கட்டுவான். குடும்பம்னா முகம், தனம், வாக்கு, முகம் மலர்ச்சி ஏற்படும்.
முகமலர்ச்சி.
மலர்ச்சி பக்காவாக இருக்கும். வாடிப்போன முகம்லாம் தாமரைப்பூ மாதிரி மலரும். முகம், தனம், வாக்கு, குடும்பம் அமையும். லாபாதிபதியும் புதன் தான். லாபாதிபதி ரெண்டாம் ஆதிபதி லாபாதிபதி புதன். அதனால் பார்க்கணும், நல்ல பணம் வரும், எக்கச்சக்கமாக இருக்கும். இந்த சிம்ம ராசிக்கு நாலாம் வீட்டை குரு பார்க்குறார். நாலாம் இடம் பார்க்கணும், குடியிருக்க வீடு, கிணறு, நீர்ப்பாசனம், பால் பாக்கியம், வாகன யோகம் அனைத்தும் கிடைக்கும். வாகனம், புது வாகனம் வாங்கலாம், வீடு கட்டலாம். சிம்ம ராசி பார்க்க நாலாம் வீட்டில் பொறுத்த வரைக்கும் இப்போ செவ்வாய் இந்த சண்டை சச்சரவும் சில பேர் இருந்திருக்காங்க. சண்டை சச்சரவுலாம் ஒழியும். சுகஸ்தானம், தாய் தான் நாலாம் இடம் தாய் ஈன்ற தாய் மாதிரி சுகத்தை அடைப்பார். தாய் பாதுகாப்பு மாதிரி இந்த சிம்மராசிக்காரங்களுக்கு இந்த குரு பயிற்சி குரு பகவான் வந்து பாதுகாப்பார். சிம்மராசிக்கு 10ல் குரு இருக்கார். 10ல் குரு இருந்தப்போ தான் வாலி பட்டமளந்து போனாங்க. வாலியை வந்து எய்த்து என்ன வரவாங்கனாக்கா, என்னை எய்த்து வந்தவங்களாம் பாதி பலம் வந்துன்னு வரம் வாங்கிட்டு இருந்தார். ராமரே அவனுக்கு ஒளிஞ்சுதான் போயிட்டு விட்டாருன்னு வச்சுங்களேன். ஆகையினால வந்து அந்த வாலிக்கே போனால் 10ல் குரு வரப்போ தான் பட்டமலம் தான். ராமர் ஒளிஞ்சு அடித்தார். நேருக்கு நேரம் அடிக்கும் வாய்ப்பு இல்லை. ஏன்னா இவ்வளோ பணம் பாதி போயிடும் ஒருத்த அப்படிங்கிறனால அடித்து கொண்டாந்துச்சிங்களேன்.
போயிடும்.
அதனால் வந்து 10ல் குரு இருந்தால் பதவி நாசம்தான்.
நாசம்.
10ல் குரு இருந்தால் பதவி நாசம்தான். நாசமாகாது, பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. சிம்ம ராசிக்கு பார்க்க போனாக்கா வந்து சிம்ம ராசியில் மக நட்சத்திரம் இருக்குது. ஞானக்காரங்க சிம்ம கேது, அதாவது போய் விநாயகர் நட்சத்திரம் இருக்குது. சிம்ம ராசியில் பூர நட்சத்திரம் இருக்குது. பூரம், அதாவது சிம்ம ராசிக்கு 10க்கு அதிபதி சுக்கிரன்.
சுக்கிரன்.
3க்கு அதிபதி சுக்கிரன். ஒரு ஆள் இருந்துட்டு இருப்பான் அடியாள். 10ஆம் அதிபதி தொழில் பாதிக்காது, பயப்படாதீங்க. தொழில் வருமானத்தை குரு பார்க்குறான். லாபசாந்து லாபாதிபதியாகிய புதன் பார்க்கணும்னா கன்னியும் மிதுனமும் பார்க்கணும்னாக்கா வந்து லாபசாந்து கூடவன். லாபாதிபதியும் புதன் தான், கன்னிக்கதியும் புதன் தான். எப்படி ரெண்டாம் இட குரு பார்க்கும்போது தொழில் ஒரு காலம் அழியாது, எப்படி அழியும் அழியாது, பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை.
அழியாது, பயப்பட வேண்டிய அவசியம்
10ல் குரு வந்தால் பதவி பொருந்தும் சொல்றது வேறு எதுக்கு பொருந்தும், ஆனால் சிம்மராசிக்கு பொருந்தாது.
பொருந்தாது.
ஏன்னா 10 கூடிய சுக்கிரனுடைய நட்சத்திரம் பூனை இவன் பக்கம் இருக்கான், தொழில் இவன்கிட்ட இருக்கும், ஒட்டிகிட்டு இருக்கும். தொழில் கீழே வேலை போகிற ஆளும் கூட இவன்கிட்ட ஒட்டிட்டு இருக்கும், ஒன்றும் பயம் இல்லை. சிம்மராசியில் பிறந்தாலே திறமை கொடுக்கும், நேர்மை கொடுக்கும், பெருந்தன்மை கொடுக்கும், அலைச்சல் கொடுக்கும், அரசு அனுகூலம் கொடுக்கும் சிம்மராசிக்காரங்களுக்கு. சிம்மராசிக்காரங்களுக்கு பார்க்கணும்னாக்கா வந்து மனைவி சாணம்னு பார்க்கணும், கிராமத்துப்புற பொண்ணாக இருக்கும், அடக்கம் ஒடுக்கம் கண்ணியமாக கௌரவமாக இருப்பாங்க. சிம்மராசிக்காரங்களுக்கு ஏத்தா எவனும் வாழ முடியும்னு சொல்லுவான். ஆனால் சிம்மராசிக்காரங்க சிம்மங்கிறது சிங்கம், காட்டுக்கு ராஜா, நாட்டுக்கு ராஜா, அரசன். அந்த அரசன் உட்காந்துங்க சிம்மாசனத்திலே சிம்மாசனம், அதே சிங்கம் சிங்கம் போட்டிருக்கோம்.
அரசன். சிம்மாசனம், அதுக்கு மேலே
அதனால் அது சிங்கம்னா ராஜா.
அந்த சிங்க உருவம் எதுக்கையா கொடுக்குறாங்க?
அதாவது வந்து 9 கிரகத்தில் பார்க்கணும்னா சூரியன் தான் ஃபர்ஸ்ட் கிரகம்.
ஆமா ஆமா
அதை சுற்றி தான் எல்லாம் வருது. அதுக்கு அந்த சூரியனுக்கு சிம்மத்துக்கு ஆட்சி பெற்றவன் யாருன்னா சிம்மத்துக்கு ஆட்சி பெற்றவன் சிம்மராசியும் சிங்க உருவம் கொண்டது.
ஆமா, சூரியன்.
அதில் ஆட்சி பெற்றவன் சூரியன், வச்சுங்களா. அதனால வந்து சிங்கம் கரிச்சுன்னு வச்சுங்களேன், யானை முத கொண்டு ஓடுமா கரிச்சதை கேட்டு.
ஆமா,
அதனால வந்து ஒரு அரசன் மாதிரி உள்ளது. ஆனால் சிங்கம் வந்து காட்டுக்கு ராஜா, நாட்டுக்கு ராஜா, அம்மன்லேயே சக்தி வாய்ந்த அம்மன் பார்க்க போனாக்கா வந்து மாரியம்மன்.
மாரியம்மன்.
அதுக்கு வாகனமே சிங்கம் தான், காளியம்மனுக்கு கூட புலி தான். அந்த மாதிரி உள்ளது. ஒன்றும் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. சிம்ம ராசிக்காரங்களை பார்க்கணும், 7ஆம் அதிபதி மனைவி அடக்க ஒடுக்கம் கண்ணியமாக இருப்பாங்க. ஏன்னா கும்பத்துக்கு அதிபதி, நல்லா சாமி கும்பிடுவாங்க, தெய்வீக தன்மையாக இருப்பாங்க. சிம்ம ராசிக்கு 8ஆம் அதிபதி குரு இங்கே இருக்கார், 10ல் உட்கார்க்கார். 8 கூடிய குரு 10ல் வந்து தொழில் நட்டமாகாது, பயப்படாதீங்க.
ஆகாது ஆகாது,
சிம்ம ராசிக்கு 5ஆம் அதிபதி குரு தான். 5ஆம் அதிர்ஷ்டம் கொடுக்கக்கூடியவன், யோகம் புகழ் அதிர்ஷ்டம் எல்லாம் கொடுக்கக்கூடியவங்க இருக்கான், 10ல் உட்காந்துருக்கான். அதனால் சிம்ம ராசிக்காரங்க பதவி பறிப்பாகாது, பதவியில் மேன்மை கிடைக்கும், புரமோசம் கிடைக்கும், வருமானம் கூடும், பயப்படாதீங்க. இந்த சிம்மராசியை பொறுத்த வரைக்கும் பார்க்கணும், இந்த வருஷம் அற்புதமான பலனை கொடுக்குமே தவிர பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. வழக்கு வம்பு சிம்மராசி 6ஆம் அதிபதினு பார்க்கணும் மகரம், அந்த வீட்டையும் குரு பார்க்குறான். வழக்கு வம்பு நோய் பிணி எல்லாத்தையும் குரு பார்க்கும்போது எல்லாம் அடிபட்டு போடும்.
அடிபட்டு போயிடும்,
ஆமாம், குரு பார்வை கொண்டாட்டம், நமக்கு பெரும் கொண்டாட்டம். சிம்மராசிக்காரங்களும் அற்புதமாக இருக்குமே தவிர ஒன்றும் பாதிப்பாது. 10ல் குரு பதவி பறிப்புன்னு சொல்கிறது உண்மைதான். ஆனால் சிம்மராசிக்கு அது பொருந்தாது, வருந்தாது.
பொருந்தாது.
நல்ல 5ஆம் அதிபதி 10ல் இருக்கிறதுனால தொழில் அதிர்ஷ்டம் மேன்மை கிடைக்கும். 10 ரூபா வாங்க பொருளை 40 ரூபா நீங்கள் விற்கிறானுங்க, அந்த ஒரு அதிர்ஷ்டம் மேன்மை கிடைக்கும். 2ஆம் இட்ட குரு பார்க்கறனால காசு வத்தாது. 2ஆம் இட பேங்க் அக்கௌண்ட்டு அது உயரும். 4ஆம் இடம் வீடு வாசலாம் வீடு கட்டுவாங்க, சுகம் அடைவாங்க, ஒன்றும் பயப்பட இல்லை. 4ஆம் இடம்னு பார்க்கணும் தாய் சாணம், தாய்க்கு பீடைகள்லாம் ஓடி போயிடும், எந்த பயமும் கிடையாது. 6ஆம் இட்ட குரு பார்க்குற எதிரி அழிவான். சிம்மராசிக்கு 6ஆம் இட்ட குரு பார்க்கறனால எதிரி சாணம் அதுவும் அழிவான், ஒன்றும் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை.
சரிங்கய்யா, இப்போ நல்லதே நடக்கும்.
நல்லதே நடக்கும். ம் ஆமாம்.
சரிங்கய்யா, இப்போ வந்து சிம்ம பொதுவாக ஒரு கேள்வி.
ஆ
இப்போ ஒரு கடை வைக்கிறாங்க, அவங்களுக்கு எதிர்த்தாப்புல கடை வச்சிருக்கவங்க சிம்ம ராசியா இருந்தால் இவங்களை தாக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்களா?
ஆ ஆ
அது இது ஒரு ஜென்ரலான கேள்வி.
ஆ ரைட். ஏன்னா உண்மை உண்மை. மாரியம்மனையே பழிச்சிட்டு மகமாய்க்கு வாகனமே பார்க்க போனாக்கா சிங்கம் தான். அதை இப்போ வெள்ளக்காரன் பழிச்சான் புள்ளை மாரியம்மனை, புன்னைநல்லூர் மாரியம்மனை பழிச்சிட்டு அந்த குதிரை ரெண்டு ஸ்டெப் எடுத்து போகும்போது அப்பெல்லாம் குதிரை இல்லை, போனவுடனே அவனுக்கு கொப்பளம் கொப்பளம் வந்துட்டு. அதனால இந்த சிம்ம ராசிக்காரங்களை என்றைக்கு நம்ம தாஜா பண்ணிக்கணும், நான் வேறு வழி இல்லை.
இல்லை இல்லை, நான் என்ன கேட்குறேன்னா
எய்த்தா சிம்ம ராசிக்காரங்களை எய்த்த கூடு சரியாக இருக்காது. நான் என் வாஸ்து பார்த்துருக்கேன்.
இருக்காதுதான், அது உண்மைதான். வாஸ்துபடி
சிம்ம ராசிக்காரங்க சிம்ம ராசிங்க எய்த்த கடைக்காரங்க பார்க்கணுனாக்கா அந்த டல் அடிக்கும், டல் அடிக்கும்.
டல் அடிக்கும் தான்.
அதுக்கு மாரியம்மன் போயிட்டு வந்து குங்குமத்தை வச்சா ஓடும்.
சரி சரி, அவங்க வந்து பரிகாரம் பண்ணிக்கணும்.
பரிகாரம் தான். ஆமாம், அதை பரிகாரம் பண்ணலாம்.
ஒருவேளை அப்படி இருந்தாங்கன்னா பரிகாரம் பண்ணிக்கணும்.
நம்ம வந்து நம்ம கோர்ட்டுக்கு போகிறோம் வச்சுங்களேன், கோர்ட்டில் போய் வாதாடும் போது நீங்கள் சிம்ம ராசின்னு வச்சுங்களேன், நான் சிம்ம ராசி இல்லை, சிம்ம லக்கணமாக சிம்ம ராசியாக இருக்கீங்க, நான் சிம்ம லக்கணம் சிம்ம ராசி இல்லை. நான் என்ன பண்ணேன், மகமாய் காலையில் கும்பிட்டு கோர்ட்டுக்கு போனால் நான் உங்களை ஜெயிக்க வாய்ப்பு உண்டு.
ஓ, புரியுது புரியுது.
பரிகாரம் தான்.
சரிங்க. யார் விதியை மதியால கொள்ளலாம்.
விதியை மதியில் வெல்லலாம். ஆமாம், இதை கேட்பாங்க, நம்ம மதியில் வெல்லணும் அந்த மாதிரிங்க.
இப்படி அமைப்பு இருக்குன்னா இதுக்கு தகுந்த ரெமிடி அது. ஆமாம். சரிங்க, இப்போ சிம்ம ராசிக்கு வந்து தொழில் சிறப்பாக இருக்குன்னு சொல்லிட்டீங்க, உடல் நலம் நல்லா இருக்கு.
ம் ஆமாம், பக்கா இருக்கும்.
ம் ஹீட் பாடி.
ஹீட்டு பாடி என்ன அவங்களுக்கு ஜுரம் வரும், உஷ சம்மந்தப்பட்ட பீடைகள் வரும். அது தக்க மாதிரி நம்ம உணவை பார்த்து சாப்பிட்டு இருக்க வேண்டியதுதான். ஆனால் ஆயில் கட்டியாக இருக்கும், பயப்படாதீங்க.
ஆயுள் கட்டி.
ஆமாம் ஆமாம்.
வெளிநாட்டு யோகம் எப்படியா இருக்கு சிம்மராசி?
வெளிநாட்டு பயணங்கிறது 9ஆம் இடம் கடல் ஆகாயம் மற்றும் நெடுந்தூர பயணம்.
ம்
9ஆம் இடம், 9ஆம் இடம் அப்படின்னு பார்க்கணும் செவ்வாய் வீடு வருது. பயணத்தில் பார்க்கணும் வெற்றி உண்டு. இவர் பயணம் மற்றவங்க அனுப்புவாங்க, இவர் பயணம் போனாலும் நிறைய காசு அள்ளிட்டு வருவார். அந்த அளவுக்கு வரும்.
ம்
எல்லாருக்கும் தலை சிறந்தவர், எல்லாருக்கும் தலைமை பீடம் உள்ளவர். சிம்ம ராசிக்கு அதிபதி யாருன்னா சூரியன். சூரியன் தான் ஃபர்ஸ்ட் கிரகம், எல்லா கிரகம் அதை சுற்றி வரும்.
ம்
அதனால வந்து சிம்ம ராசிக்காரங்களுக்கு எந்த பாதிப்பும் இருக்காது. பயணம் போகலாம், பயணம் போகலாம், பயணம் போகலாம்.
பயணம் போகலாம். இவங்க ராஜா.
ராஜா அது வந்து காட்டுக்கு ராஜா சிங்கம், நாட்டுக்கு ராஜா ஜனாதிபதி பிரதமராக இருக்காங்கல்ல முதல் இந்த மாதிரி ராஜ கிரகம்.
ம் சரிங்கய்யா. உடல் நலம் வெளிநாடுலாம். இப்போ வந்துங்கய்யா சிம்ம ராசிக்கு வந்து தாயார் ஸ்தானம் தந்தையார் ஸ்தானம் எப்படிங்கய்யா இருக்கு?
ஆமாம். ஆ ஆ தாயார் சாணம்னு பார்க்கறத குரு பார்க்குறார்.
ம்
தாயாருக்கு நல்லா ஆட்சி பீடம் கொடுப்பாங்க, தாயார் நல்லா வலுவாப்பாங்க. சிம்மராசிக்காரன் தாயார் மதிப்பாங்க.
ம்
4ஆம் இடம் வீடு, தாயார், தோட்டம், துறவு, விவசாயம் எல்லாம் வெற்றி கிடைக்கும், வெற்றி கிடைக்கும்.
வெற்றி கிடைக்கும்.
தகப்பன் சாணம் ஆயுள் சாணத்தையும் குரு பார்க்குறார். தகப்பன் சீக்கப்படுத்திருந்தா கூட இந்த குரு வச்சு தகப்பன் நினைச்சு உட்காந்துருவாரு.
ம் பயம் இல்லை.
ஒன்றும் பயம் இல்லை. ஆமாம்.
சிம்ம ராசிக்காரங்களுக்கு சகோதர ஸ்தானம் எப்படிங்கய்யா இருக்கு?
சகோதர ஸ்தானம் இவருக்கு அடக்கம்.
வணக்கம்.
சகோதர ஸ்தானம் இவர் அடக்கம் பெறுவார்.
ம்
சகோதர ஸ்தானம்லாம் காதல் மனம் தான். மூணாம் சகோதர ஸ்தானத்தின் ரெண்டாம் வீட்டை குரு பார்க்கிறார். கல்யாணம் ஆகாத கல்யாணம் கைகூடும். ரெண்டாம் இடம் சம்பாதிக்காத சகோதரன்லாம் பார்க்கணும், சம்பாதிக்க ஆரம்பிச்சிருவாரு. சகோதர ஸ்தானத்தை நாலாம் வீட்டை குரு பார்க்கிறார். சகோதர ஸ்தானத்துல வீடு, வாகனம், சொத்து எல்லாம் அமையும், சுகம் கிடைக்கும். சகோதர ஸ்தானம் அப்படின்னு பார்க்கணும். சிம்மராசிக்கு மூணாம் இடம் துலாம், காதல் மனம் ஏற்படும். ஏன்னா சுக்கிரன் வீடு இல்லையா, சுக்கிரன் காதல் கடவுள். ரெண்டாம் வீட்டை பொறுத்தவரைக்கும் குரு பார்க்கறனால வந்து தனப்பாக்கியம் கிடைக்கும். ஆனால் குரு 8ல் இருக்கிறனால சில இடத்துலலாம் வரும், அதை சமாளிக்க வாய்ப்பு உண்டு, ஒன்றும் பயம் இல்லை. ஏன்னா சுக்கிரன் வீட்டில் குரு உட்காந்து சிரத்தில் உட்காந்துருக்காரு. மறுபடியும் சொல்கிறேன், நாலாம் வீட்டை குரு பார்க்கறனால சகோதரருக்கு வாகனம் வாங்கலாம், வீடு வாங்கலாம், எல்லாம் வாங்கலாம், ஒன்றும் பயம் இல்லை. சகோதர ஸ்தானத்தின் மனைவி ஸ்தானம் கொஞ்சம் ஸ்போர்ட்ஸாக இருப்பாங்க. ஏன்னா செவ்வாய் வீடு ஸ்போர்ட்ஸாக இருப்பாங்க.
செவ்வாய் வீடு. ஓகே, சகோதர ஸ்தானம் அருமையாக இருக்கணும்.
மனைவி வந்து கொஞ்சம் ஸ்போர்ட்ஸாக இருக்கும், அதை பற்றி இல்லை. மனைவியால் தனம் வரும் இவருக்கு.
ம்.
மனைவியின் உயிர் ஸ்தானம் இவருக்கு பார்க்க வணக்கம் வந்து ரெண்டாம் மரமாக இருக்குது. அது குரு பார்க்க தனம் வரும், மனைவியால் தனம் வரும்.
குழந்தைகள், சிம்மராசி குழந்தைகளுக்கு.
சிம்மராசி குழந்தை அப்படின்னு பார்க்கணுனாக்கா வந்து கொஞ்சம் பீடை கொடுக்கும், வியாதி கொடுக்கும்.
ம் ம் ம்
நல்ல கேள்வி, அருமையான கேள்வி, சூப்பரான கேள்வி. அது சமாளிக்க ஒன்றும் வாய்ப்பு உண்டு.
ம்
நம்ம சிம்மராசிக்கு குழந்தை சாணம் அப்படின்னு தனுசு வருது.
ம்
தனுசு குருவோட வீடு.
தனுசு.
அறிவுள்ள குழந்தைகள், அற்புதமான குழந்தைகள், நல்லா பேசக்கூடிய குழந்தைகள், படிக்கிற குழந்தைகள். இந்த ஒரு வாரம் வரைக்கும் ஏதாச்சும் வயிறு கோளாறு, ஜீரண கோளாறு, ஏதோ சீக்கு பண்ணி வரும்.
ம்
அதுக்கு பார்க்கணும். வியாழக்கிழமை குரு கோயில் போயிட்டு வந்தால் போதும். மாதம் ஒரு ட்ரிப்பு வியாழக்கிழமை இந்த குரு பயிற்சி முடிகிற வரைக்கும்.
ம்
இந்த மாதம் இப்போ வந்து பார்க்கணுனாக்கா வந்து அஞ்சாவது மாதம் ஒரு வியாழக்கிழமை, ஆறாவது மாதம் வியாழக்கிழமை, ஏழாவது மாதம் வியாழக்கிழமை போய் குரு மூஞ்ச பார்த்தா இருந்தால் போதும்.
மாதம் ஒரு தடவை ம் ம்.
அந்த பீடை வராது.
இப்போ குழந்தைகளுக்கு உடல்நலம் சரி கொஞ்சம் பாதிக்கும் செய்யும்,
குழந்தைகளுக்கு உடல்நலம் கொஞ்சம் பாதிப்பு இருக்க தான் செய்யும். அந்த பாதிப்பு வராமல் இருக்கிறதுக்கு குருவை கொஞ்சம் காக்கா பிடிச்சாகணும், வேறு வழி இல்லை.
வேறு வழி இல்லை. சரிங்க. இதில் உள்ள நட்சத்திரங்காரங்களுக்கு எப்படி கொஞ்சம்?
நட்சத்திரக்காரங்க சிம்மத்தில் பார்க்கணும்னா மக நட்சத்திரம் இருக்குது, நல்ல ஞானம் உண்டு, ஆராய்ச்சி உண்டு, அறிவு உண்டு.
ம் ம் ம்
சிம்ம ராசிக்காரங்களுக்கு பார்க்கணும் சுக்கிர நட்சத்திரம் இருக்குது, பூரம் ஜாலியாக சந்தோஷமாக ஹாப்பியாக இருப்பாங்க.
ம்
சிம்ம ராசிக்கு உத்திரம் 1ஆம் பாதம் இருக்குது, சூரிய நட்சத்திரம் இது. நல்ல திறமை, நேர்மை, பெருந்தன்மை எல்லாம் இருப்பாங்க, ஒன்றும் பயம் இல்லை. சிம்மராசி நட்சத்திரத்தில் உள்ளவங்களாம் இந்த பாதிப்பும் கிடையாது. ரெண்டாம் வீட்டை குரு பார்க்குறார், நாலாம் வீட்டை குரு பார்க்குறார், காசு நிறையா வரும். நாலாம் இடம் பார்க்கணுனாக்கா வந்து சுகஸ்தானம், சுகம் மேன்மை கிடைக்கும். ஆறாம் இடம் பார்க்கணும், எதிரியை குரு பார்த்தால் பார்த்தாதா, எதிரி எவனுமே கிடையாது.
கிடையாது.
ஆமாம்.
சிறந்த பரிகாரம் எந்த பரிகாரம்னா எந்த கடவுளை கும்பிடலாம்?
சிம்மத்துக்கு அதிபதி சிவன்,
சிவன்.
அஞ்சாம் இடம் அப்படின்னா குரு.
ம்.
அந்த சிம்மத்தில் யார் இருக்காருன்னு கேட்டீங்கன்னா மகன் இருக்கு, விநாயகர் கும்பிடலாம். விநாயகர் கும்பிட்டு சிவனை கும்பிட்டு குரு கும்பிடலாம்.
சரிங்க ஐயா.
குரு கும்பிடலாம்.
இப்போ சிவன் கோயிலுக்கு போகிறது பெஸ்ட்டுங்க, எல்லாமே இருக்கும்.
சிவன் கோயில் போனால் எல்லாம் இருக்குமே, குருலாம் நவக்கிரகம் எல்லாமே அங்கே தான் இருக்கும். ஆமாம்.
சிம்மராசிக்காரங்க அந்த ஒரு சிவபெருமானை வழிபட்டு.
பெருமாள் கோயிலாம் வந்து ஆமாம், பெருமாள் கோயிலாம் நவகிரகம் கிடையாது. சிம்ம ராசிக்காரங்களுக்கு பார்க்க போனாக்கா வந்து குரு வழிபட சொல்லுங்க. குருவுக்கு சிவன் கலக்க பார்த்துருப்பாரு, சிவனுக்கு ரைட் சைடில் குரு இருப்பார், லெஃப்ட் சைடில் துர்க்கை இருக்கும்.
ம். ஆமாம், தென்முக கடவுள்.
ஆமாம் ஆமாம்.
இது வரைக்கும் ஐயா வந்து சிம்மராசிக்கு ரொம்ப இந்த ஒரு வருட காலம் குரு பயிற்சி எப்படி இருக்குங்கிறது ரொம்ப தெளிவாகவும் அற்புதமாகவும் சொன்னாங்க. உங்களுக்கு தனிப்பட்ட முறையில் சிம்ம ராசியில் உங்களுக்கு ஏதாவது சந்தேகங்கள் இருந்தால் ஐயாவை நேரடியாக தொடர்பு கொண்டு அவங்க தொலைபேசி எண் ஆரம்பத்தில் நாங்கள் கொடுத்துருவோம் வீடியோவை, அதை நீங்கள் டேரெக்டாக தொடர்பு கொண்டு கேட்டுக்கலாம்.
என் செல்லை நீ கான்டாக்ட் பண்ணலாம். ஆமாம் ஆமாம் ஆமாம்.
தனிப்பட்ட முறையில் உங்கள் ஜாதகத்தை அனுப்பி கூட சொல்லுவார், அதுக்கான பலன்களை சொல்லுவார்.
அது பலன் சொல்கிறாங்க, சொல்கிறேன்.
உங்கள் ஜென்மராசியில் என்ன இருக்கோ அதை வந்து இப்போ உள்ள குரு பயிற்சியோட சம்மந்தப்படுத்தி சொல்லுவார்.
ஆமாம்.
இது வரைக்கும் எங்கள் நிகழ்ச்சிக்கு வந்து தெளிவாக சொன்னதுக்கு மிக்க நன்றிங்க ஐயா.
ஆ நன்றி, வணக்கம் வணக்கம்.
மீண்டும் அடுத்த ராசியில் சந்திப்போம்.
நிச்சயம் நிச்சயம்.